வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். அழிக்காதே, அழிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே.
குப்பை வேண்டாம். குப்பை வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். அழிக்காதே, அழிக்காதே. வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். அழிக்காதே, அழிக்காதே. வர வேண்டும், வர வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும். வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். அழிக்காதே, அழிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே. வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். அழிக்காதே, அழிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே. வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். குப்பை வேண்டாம். அழிக்காதே, அழிக்காதே.
கூடுதலாக முகநூல்கள் தான் இதுவரைக்கும் பார்த்தாங்க. ஆனால் இது வரைக்கும் கணவரும் அழைப்பு கொடுத்தாங்க. இது சம்பந்தமாக இதுவரும் எங்களை பிரதேசத்தோட எந்த விதமான கதைக்கிறதுக்கு முன்வராமல் இல்லை. இல்லை, இல்லை, இது ஒரு 4 நாளைக்கு முதலும், நான் சொல்றேன், இது 4 நாளைக்கு முதலும், 4 நாளைக்கு முதலும்
ஏற்கனவே சொன்னது மாதிரி, அன்னைக்கு சொன்னதுதான். இங்கே இருந்து முழுசா எடுக்கப்பட வேண்டும். அவ்வளவுதான். இங்க இருந்து நாங்க வேற காய்ச்சல் காலம் 7 மணி நேரம். ரைட். இதுல மாறி மாறி திருப்பி கேட்க ஒன்றுமே இல்லை. அன்றைக்கு நான் உங்களை நேரில் காலைக்கு சொன்னதும் இதே விஷயம் தான். அரியாலைக்குள்ள அன்றைக்கு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. நான் கொண்ட கைவிட மாட்டேன் சொல்லி. எங்கட அரியாலைக்குள்ள இருந்து நாங்க சொன்ன பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை ஒட்டி இதுக்குள்ள இருந்து முற்று முழுதாக அகற்றப்பட வேண்டும். அதை தவிர வேற எந்த விதமான மாற்று ஏற்பாடும் செய்ய முடியாது. இப்போதைக்கு நான் சொல்றேன். இப்போதைக்கு நாங்க சொல்றது வந்து எங்களுக்கு ஒரு நல்லெண்ண உடனடியாக இரும்பை இஞ்சால
இன்றைக்கு நீங்க சொல்லிட்டு போற முடிவு குப்பை மேடு வரக்கூடாதுன்ற விஷயத்தை மட்டும்தான் சொல்லிட்டு போறோம்.
இதுக்கு பிறகு அந்த இடத்துக்குள்ள
எங்களுக்கு எந்த ஒரு தேவையில்லை. நாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து குப்பை மேல வைக்க விட மாட்டோம். சொல்லிக்கிறேன். இனிமே டிராக்டரை விடக்கூடாது. இங்க சொல்லிக்கிறேன்.
கொட்டுறதுக்கு இங்க எங்கேயும் பெறக்கூடாது. தொடர்ந்து கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற கட்டுமான பணிகள் உடனடியாக இந்த நிமிஷமே நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு அங்கே தொடர்ச்சியாக கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படக்கூடாது. இந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டு நீங்கள் வேற எங்கேயாவது பொருத்தமான இடத்தை கொண்டு போங்க. நாங்கள் இதுக்கு என்ன காரணம் வேணும்னு சொல்லி எழுத்து மூலமாக பலதரப்பட்ட மட்டங்கள்ல பலதரப்பட்ட தடவைகள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு. இதுக்கு மேல புதுசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல குப்பை வேண்டாம், அவ்வளவுதான்.
அப்ப கதைக்க விடுங்க.
நான் செவி மடுக்கிறேன். ஆனால் நீங்கள் அன்றைக்கு உங்களை கௌரவ அமைச்சர், கலதள அமைச்சர் அவருடன் வந்து உங்களுக்கு காட்சியாளர் அவர் நான் சொல்லப்பட்ட விடயம் இது 2024ஆம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்பட்டு எங்களோட சபை எங்கள் நாங்கள் பொறுப்பேற்றது 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்றது. இந்த வருஷம் 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்றாங்க. ஆனால் இந்த கட்டுமான பணிகள் 2024ஆம் ஆண்டே ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இதுக்கு எங்களுக்கு இப்போ நானும் இதில் உள்ள ஆராய்ங்கிறதுல இது எங்களுக்கு பொருத்தமான இடம் ஒன்று எங்களோட பிரதேச செயலர்கிட்ட கேட்கப்பட்டதுல இந்த இடம் தான் அடையாளப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் தான் எங்களோட சபையின் செயலாளரால் இந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறோம், இப்போ நான் தனிச்ச முடிவு எடுக்கலானே எங்களுக்கு கௌரவ சபையின் இதுக்கு நான் ஆராய போடுது அது அதுன்ற முடிவெடுத்து நான்
என்ன முடிவு வருங்க, என்ன முடிவு? நாங்கள் உங்களை 2021ஆம் ஆண்டு வரைக்கும் சொல்லியாச்சு. 2021ஆம் ஆண்டு வரைக்கும் சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி காய்ச்சி கொண்டிருக்க கூடாது.
வரக்கூடாது.
முடிவு எங்கட முடிவு.
நீங்கள் அதை மாற்றி அமையுங்க. நீங்க வந்த நீங்க
அரசியலாக்க
நாங்க அரசியல் இல்ல.
கூட்டத்தை மக்களை காட்டியா
அரசியல் இல்ல, அரசியல் இல்ல. வடிவா தெளிவா சொல்றோம், அரசியல் இல்ல. No politics. No politics.
இந்த கஷ்டம்
குப்பை ஒன்றே இல்லாத இங்க. அவ்வளவுதான். குப்பை ஒன்றே இல்லாத. அவ்வளவுதான் சொல்றோம் நாங்க. நீங்கள் இனிமே குப்பை கொண்டாந்து டிராக்டருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா செயலாளர் தவிசாளர் தான் பொறுப்பு. வேற ஒண்ணு நாங்க பொறுப்பு சொல்ல மாட்டோம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க, சொல்றீங்க 6ஆம் மாசம் 2 வருஷத்துக்கு முன்னுக்கு நேரடியா அந்த மயானத்துக்கு வந்து நீங்கள் நிலத்தை உயர்த்துறோம் என்ற ரீதியில வந்து கொண்டு வந்து சொன்னீங்க.
அது நாங்க சொல்லல. இதெல்லாம் போற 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 சத்தம்டா.
ஆரம்பமா குப்பை உக்கின குப்பையில கொண்டு வந்து எல்லாம் அதுக்குள்ள கொட்டினீங்க. ஆனா கொண்டு வந்தது உக்கின குப்பை இல்ல, எல்லாமே வந்து பொலித்தீன் கழிவுகள், விலங்கு கழிவுகள். அப்ப நான் நேரடியா உங்களோட கதைக்கும் போது அப்ப உங்களுக்கு தெரியும் தான் இங்க போராட்டம் நடந்தது. அப்ப என்ன அடிப்படையில் அந்த திட்டத்தை அதுக்கு கொண்டு வந்த நீங்கள்?
இப்போ நீங்கள் அதான் திரும்ப சொல்லுங்க.
கொடுங்க மைக்க கொடுங்க.
அந்த மயானம் வந்து தாழ்ந்த பிரதேசமா இருந்தது. அதில் இருக்கிற மக்கள் வந்து நானே நேராக சென்று பார்த்திருந்தான். அந்த இதில் பனங்கொட்டுகள் அடிக்க அதுக்கு மேலே விறகு அடிக்கத்தான் மயானம் சில இதில் காரியங்கள் செயற்பட்டது. அதுக்கு பதிலாக அதுக்கு போகிறதுக்கு அவ்வளோ தூரமான மண் இல்லை. அப்போ எங்களுக்கு பிரதேசத்தில் நாங்கள் தோட்டங்களுக்கு தோட்டத்துக்கு கொடுக்குற உக்கக்கூடிய பசலை தரமான இதில் தான் நாங்கள் உணவு போடுறோம்.
இப்ப நீங்க சொல்றீங்க வந்து அந்த நேரத்துல உங்கள்ட்ட மண் இல்ல, வளம் இல்ல, அதால குப்பையில கொண்டு வந்து கொட்டினாங்க. இப்ப இவ்வளவு நிதி எங்க இருந்து வந்தது? இந்த திட்டத்துக்கு மட்டும் எங்க இருந்து நிதி வந்தது? அப்ப நீங்க சரியான ஆக்கலண்டா சரியான அபிவிருத்தி திட்டத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப உங்களுக்கு தாழ்ந்த நில பிரதேசம் மட்டும் தெரியுதல்லோ, என்னன்னு தாழ்ந்த நில பிரதேசத்துக்கு வந்து நீங்க குப்பையில கொண்டு வந்து கொட்டுறதுக்கான
குப்பையை போட்டு நிரப்புவீங்க.
நீங்க போருங்க, உங்களோட என்ன போருங்க, அரசியல் விளையாட்டை என்ன விளையாட வேணாம்.
அது என்னன்னு சார்
நேரடியா அப்ப நீங்க தானே தவிசாளரா இருந்தா நீங்க.
இதுல நீங்கள் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்ற ஒரு என்ன ஒரு புலையான கருத்து வந்து இதுல குப்பையில ஒன்றும் கொட்டுவே இல்லை. நான் உங்களோட தரம் பிரிக்கிற
தரம் பிரிக்க வேணாம், குப்பையும் போட வேணாம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பாருங்க அண்ணா, ஒரு நிமிஷம். இல்ல, ஒரு நிமிஷம்.
வேற வேற சொல்லுங்க, நாங்க தோண்டி காட்டுறோம்.
இல்ல, போருங்க, ஒரு நிமிஷம். போருங்க, ஒரு நிமிஷம். நீங்க சொல்றீங்க திண்ம கழிவுகள் நிலையம் தரம் பிரிக்க போறோம். காரைக்கால்ல என்ன நடந்தது? காரைக்கால்ல என்ன நடந்தது? அதே திண்ம கழிவு தரம் பிரிக்கத்தானே கொண்டு வந்த நீங்கள் காரைக்கால்ல என்ன நடந்தது?
காரைக்கால் அன்றைக்கு மானிப்பாய்ங்க.
ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்? இப்ப காரைக்கால் இருக்கிற நிலைமை என்ன? யார் பொறுப்பு? இதே பிரதேச தானே. ஆனா பதில் சொல்லுங்க, பதில் பதில் கேட்கறதுக்கு பதில்.
காரைக்கால் வந்து 15 வருஷம் 20 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட இடம். சரி, நாங்கள் சபையை பொறுப்பேற்ற இந்த 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்று.
அந்த 6ஆம் மாதம் பொறுப்பெடுத்த கதை கதைக்கு அப்ப தவிசாளர் வேற யாரா?
என்ன
அன்றைக்கு என்னோட கைத்த மயூரன் தவிசாளர் வேற யாரா?
வந்து நான்
காரைக்கால் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? நான் 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றேன். சரி, அப்ப நாங்கள் இருக்க எத்தனை வருஷம்? அது 15 வருஷமா அங்க அந்த
ஓ, குப்பை போட வேணாம். ஓ, நீங்கள் நாங்கள் என்றது வேண்டாம், குப்பை போடாதீங்க சார்.
சரி, காரைக்கால்
ஓ, நீங்கள் நாங்கள் நடக்கல, குப்பை போட வேணாம்னு சொல்லுங்க.
காரைக்கால் வேண்டாம். சரியா? இன்று இங்க வந்த குப்பை யாரு? அப்ப தவிசாளர் யாரு?
நீங்கள் நாங்கள் வேண்டாம் எங்களுக்கு.
மயானத்தை அபிவிருத்தி செய்யும் போது தவிசாளர் யாரு?
ஓ,
நீங்கள் உங்களோட கதையை பார்க்க போனா நான் தவிசால தண்டை விட்டு குப்பையை கொண்டு வந்து போடையில தான்.
இல்ல இல்ல
அப்ப குப்பை தானே கொட்டுறீங்க. இப்ப அத குப்பையா குப்பை உங்களோட மட்டும் இப்ப தெரியுதா உங்களோட கபட நோக்கங்கள் என்னன்னு?
அண்ணா, குப்பையே வீட்டுல வைக்கிறோம் இல்ல. ஓ,
இல்ல, நீங்க அந்த முறையான வழியில
இதுதான் இதுதான்.
இப்படி சொல்றது நீங்க பிள்ளை சார், அது பிள்ளை.
சரி, நீங்கள் உண்மைக்கு அந்த மக்களுக்கு வேலை திட்டம் கொடுக்குற, வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா அது ஒரு சுற்றுலா பிரதேசம்.
ஓ, அப்படித்தான். ஓ, காணிகள் தரலாம்.
இன்றைக்கு அந்த கடற்கரை ஏதாவது ஒரு அபிவிருத்தி நடந்திருக்கா?
சரி, இவ்வளவு மக்களும் உண்மையிலே, இவ்வளவு மக்களும் அவர் இது இருந்தா எங்களுக்கு மாற்று இடம் ஒன்று ஒழுங்குபடுத்திதாங்க.
நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க செய்யணும். நீங்க தான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு, நீங்க அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் நீங்க இதை நாங்கள் இல்ல. நாங்கள் வந்து மக்கள். நாங்கள் உங்களை தெரிவு செய்தோம்னா நீங்க அந்த இடங்களை மாற்றிடம் செய்யுங்க.
நீங்க என்னதுக்கு?
நாங்கள் பேருந்து செய்யணும். நீங்க வேணாம். நீங்க கதிரையை வச்சு மூடி போட்டு போங்க.
நீங்க மக்கள் மூலமா தெரிவு செய்யப்பட்டாங்க.
அப்படி செய்யக்கூடாது சார். நீங்க சொல்றது பிழை.
அப்ப இடத்தையே நாங்க காட்டணும்னா நீங்க எதுக்கு?
அதானே.
என்ன போட்ட வண்டி போட்டு எனக்கே குப்பையை கொண்டு வந்து ஒண்ணா அப்படி.
வேண்டாம் வேண்டாம்
இது சம்பந்தமாக எங்களோட ஆளுநரிடமும் நாங்கள்
கதையை கேட்போம்.
எங்களுக்கு உறுதிமொழி தாங்க.
எங்களுக்கு நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் கேட்டிருக்க விடயம் எங்களுக்கு உண்மையிலேயே வடமாநிலத்தில் யாழ் மாவட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த திண்ம கழிவேற்ற பொறிமுறை இந்த சிறிய மிக அப்போ நாங்கள் இதில் அவர்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். எங்களுக்கு இது யாழ் மாவட்டத்துக்கு ஒரு புதுசாக போக மாண்டி அதன் ஊடாக செய்கிறது எங்களுக்கு இது அது ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவர்கள் ஊடாக இதுக்கு தனியாக ஒரு திண்ம கழிவேற்றுக்கு ஒரு பொறிமுறையை உருவாக்கி அதன் ஊடாக நான் செயல்படணும்னு கேட்டுட்டேன்.
தொகுதிக்கு தான்.
அவர் அதுக்கான இதையும் ஆராய்ஞ்சு நேற்று கூட இது சம்பந்தமாக ஆராயப்பட்டது.
இங்க ஒண்ணு வேற
சரி,
நீங்க குப்பையை போடாம விட்டாலே காணும். அதுக்கு நீங்க ஆராய்ஞ்சு
சரி, அது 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 அந்த அந்த முன்மொழிவை நாங்க தான் முன் வச்சோம்.
அந்த ஒழுங்கெல்லாம் பாருங்க.
நீங்க ஏற்றுக்கொள்றீங்க தானே தவிசாளர்? என்ன எல்லாருமா சேர்ந்து செய்யுங்க, தனியே செய்யலாது அந்த அந்த கதையை நாங்க வந்து கதைச்சோம்.
நீங்கள் என்ன காய்ச்சது? நான் நினைக்கிறேன் 3 நாளைக்கு முதல் தான் காய்ச்சேன் மொத்தமாக காய்ச்சேன்.
நாங்க முதல்ல வந்து போட்ட கடிதங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம். நீங்க கடிதத்தை வாசிக்கிறீங்க போல இருக்கு. அது வேற பிரச்சனை. அதை விடுங்க. ரைட். அப்ப நாங்க முதலே சொன்னாங்க வந்து பிரதேச சபையால இதை தனியா கையால ஏறாது.
வாசிக்கல.
ஒரு நிமிஷம், ஒரு சரி சரி,
நான் வந்த பிறகு இவர் எனக்கு சந்திச்ச முதலாவது நாள் தான் முதலாவது சந்திச்ச அதுக்கு
கடிதங்களை வாசிங்க, கடிதங்களை வாசிங்க, கடிதங்களை வாசிங்க.
கடிதத்தை வாசிங்க சார் ஒருக்கா.
இல்ல இங்க வாங்க, நான் சொல்றது நீங்க சொல்லுங்க தவிசாளர், நான் சொல்றது கேளுங்க.
கடிதம் சபை பொறுப்பேற்காம நீங்க கடிதங்கள் போட்டுக்கலாம்.
எனக்கு கொஞ்சம் இப்ப சபையில நீங்கள் வர்றது மாறுறது வேற.
கொஞ்சம் பாருங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறது பெரிய பிரச்சனை இல்லை. நாங்கள் 2021ஆம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக்கொண்டு வாரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதை கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காம இருந்த நீங்கள் கடைசியா நாங்க உங்களுக்கு சொன்னாங்க வந்து தனியாக நல்லூர் பிரதேச சபையால இதை கையாள முடியாது, அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையா கொண்டு வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கு நீங்கள் ஓமன் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க. ஓம், நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம். இதுல வந்து நாங்கள் வேலை திட்டங்களை கொண்டு போகலாம். குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பிரிய இடமா மாறணும் நாங்க சொன்னதை வந்து கேட்டுக்கொண்டு போனீங்க.
இல்ல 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 இல்ல, நீங்க பொய்யா இல்ல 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 இல்ல
நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க.
அப்படி பொய் சொல்ல மாட்டோம் நாங்க. அப்படியே நாங்க இந்த போராட்டம் நடத்த மாட்டோமே.
நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க.
பொய் சொல்ற நாங்கள் போராட்டம் நடத்த மாட்டோம்.
நாங்க சொல்லிக்கொண்டு போனோம், கேட்டுக்கொண்டு
நாங்கள்
பொய் சொல்றேன்டா பின்ன போராட்டம்
நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன். நீங்க ஏற்றுக்கொண்டு நான் சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியா கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு முயற்சி கொண்டு வாங்க. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கைவிட சொல்லி. அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளும் இங்க குப்பை கொண்டு வர வேலை நீங்க நிப்பாட்டினா தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அதை அடிப்படையில் சொல்ல முடியும். அது வரைக்கும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. நீங்க அந்த நேரத்துல சொன்னீங்க அதை செய்ய முடியாது, எங்களுக்கு குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்ல, அதனால இங்க தான் கொண்டு வரணும்னு சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னாங்க, நாங்க தொடர்ச்சியா எங்க மக்களோட சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்ல. இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது. உங்களுக்கு குப்பை கொட்டுற தேடி தர்ற வேலையும் எங்களை வேலை இல்ல. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தந்து நாங்க வாக்கம் போட்டு விட்டுருக்கோம். நீங்கள் தேடி எடுங்க, அதுக்கு நாங்கள் வேணும்னா உங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு தரோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி விட்டு போட்டு பந்த பரிமாறி விட்டு போட்டு அந்த பணம் சொல்றேன் கேளுங்க. நீங்க பந்த பரிமாறி விட்டு போட்டு நாங்க
எங்களுக்கு அந்த சூட்டுல
எங்களை இடம் கேட்டீங்கன்னா
வந்த உடனே இவ்வளவு காலம் என்ன செய்து நீங்கள் இடத்தை தேடி தாரீங்களோன்னு சொல்லி இந்த தேவையான கதைக்காதீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு பொறுப்பு தந்து விட்டுருக்கோம்.
அன்றைக்கு கூட அமைச்சர் கூட என்ன சொன்னார்,
நாங்க அமைச்சர் சொல்றாங்க, அமைச்சருக்கு இதைத்தான் சொல்லி அனுப்பினாங்க.
அமைச்சர் வேணாம், நீங்க தான்.
நாங்க என்ன சொன்னாங்க, இடம் தேடுறது எங்களை வேலை இல்லை.
எங்களுக்கு குப்பை தேவையில்லை,
கவர்னருக்கும் இதைத்தான் சொன்னாங்க, பிரதேச செயலாளருக்கும் தான் சொன்னாங்க, பிரதேச சபைக்கும் தான் நாங்க சொல்றோம். தேடுறது உங்களோட வேலை, எங்களோட வேலை இல்ல.
இல்ல
உங்களுக்கு வேணும் என்றால் நாங்கள் ஆதரவு தாரோம், அதுக்கு நாங்கள் உதவி செய்யறோம். ஆனா அதை வந்து எங்களை வேலை சூட்டி போட்டு ஏதோ நாங்க தான் புல விட்ட மாதிரி எங்களுக்கு எங்களுக்கு நான் சொல்ல கேளுங்க.
இல்ல, அந்த இடத்த போராட்டம் நடந்தா யார் பொறுப்பு? அதுக்கு
நாங்கள் வந்து கதைக்கிறதெல்லாம் கதைச்சாச்சு. நாங்கள் இதுக்கு நான் திரும்ப சொல்ல இவ்வளவு கடைசி கடைசி இவ்வளவு இந்த அரியாலைக்குள்ள எந்த காலத்திலையும் குப்பை கொட்டுற இடம் பெற இயலாது.
இது பொருத்தம் இல்லாத ஓ, விட மாட்டோம்.
இந்த இடத்தை வந்து நீங்கள் யாருடையும் கதைச்சு ஏற்கனவே நீங்க வந்து பார்த்த நீங்கள் கடல் இருக்குது, எத்தனையோ வளங்கள் இருக்குது, எத்தனையோ மாற்றி அமைக்கக்கூடிய கிராமத்தை வந்து குப்பையை போட்டு ஒரு நாளும் பாவிக்க முடியாத இடமா நீங்க மாற்ற அனுமதிக்க முடியாது.
அதானே வயல்கள் இருக்குது.
டூரிசத்தை டெவலப் பண்றதுல
இதுல
அப்ப இங்க கொண்டு வர இயலாது. இன்றைக்கு உடனடியாக இந்த கட்டுமான பணிகள் அனைத்தும் அத்தனை நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு இங்க குப்பை கொட்டுற முயற்சியில எந்த ஒரு வாகனம் பெறக்கூடாது. அப்படி அதையும் மீறி பிரதேசம் இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளையும் மீறி செயற்படமாக இருந்தால் அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் அதுக்கு முற்றுமுழுதாக பொறுப்பெடுக்கக்கூடியது நீங்கள். உங்களுக்கு மேல இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற ஆணைய திணைக்களங்களும் ஆளுநரமாக தான் இருக்குமே தவிர இதுக்கு பிறகு தயவு செய்து மக்களை குறை சொல்லாதீங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் தெளிவா சொல்லியாச்சு. இதுக்கு மேல திருப்பி திருப்பி ஒன்றை கதைக்கிறது தேவையில்லை. இது எல்லாத்தையும் எழுதி, இது எல்லாத்தையும் எழுதி, இது எல்லாத்தையும் எழுதி உங்களுக்கு பல தடவை கடிதம் போட்டாச்சு. இப்ப திருப்பி கடிதம், திருப்பி கடைசியா, திருப்பி கடைசியா எல்லாரும் கையெழுத்து வச்சு இதுல கையெழுத்துல பாருங்க. ஒவ்வொரு நிறுவனங்கள் இருக்கிற ஒவ்வொரு நிறுவனங்கள் வச்சு உங்களுக்கு கை தந்திருக்குது.
பிரியாணி வாசிங்கோ.
எல்லாருக்கும் தான் தந்திருக்குது. நீங்க இதை வச்சு என்ன இதுல வந்து சபை முடிவெடுக்க வேண்டாம்.
சார் வாசிங்க சார், தயவு செய்து.
நீங்க திருப்பி கதைக்க வேண்டாம், அதிகாரம் இல்லை. இதுக்குள்ள தயவு செய்து குப்பையை கொண்டு வந்து
விரிச்சு காட்டுங்க. இன்றைக்கோட முடிவை சொல்லிட்டு போங்க.
எங்கட ஊருக்குள்ள இருக்கின்ற இந்த வளங்களை எல்லாம் பண்ணி எங்கட ஊர் ஒரு காலத்துல முன்னேற முடியாத இடமாக மாற்ற வேண்டாம்.
வயல்களோ மாத்த வேண்டாம், தயவு செய்து.
குப்பை கொட்டுறதுக்கு உங்க பிரச்சனைகளை விளங்குது. ஆனா அதுக்கு எங்களை பலிக்கடாவாக்க வேண்டாம். அவ்வளவுதான்.
நன்றி நன்றி சார்.
குப்பையை நிறுத்து, குப்பையை நிறுத்து, குப்பையை நிறுத்து.